தமிழகத்தை நீண்ட காலம் ஆண்டு வந்தவர்கள் தான் சேர சோழ பாண்டியர்கள். சேர சோழ பாண்டியர்கள் பல சாதனைகளை புரிந்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் சேர சோழ பாண்டியர்கள் கடல் கடந்து சென்று பல நாடுகளையும் வென்றுள்ளார்கள். அவர்களது புகழானது வரலாற்றில் மறையாதபடி என்றும் நிலைத்து நிற்கும். இருப்பினும் தமிழகத்தில் உள்ள ஒரு சில கூட்டத்தினர் சேர சோழ பாண்டியர்களை தங்கள் சாதிக்குள் அடக்க பார்க்கின்றார்கள். அவர்களது புகழை தங்கள் சாதியின் புகழாக மாற்ற பார்க்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் சோழ பேரரசின் மிகப்பெரிய பேரரசரான ராஜராஜ சோழனை தங்கள் சாதியினர் தான் என அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் ராஜராஜ சோழன் என்ன சாதியினர், அது மட்டுமல்லாமல் மூவேந்தர்களும் எந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் என்பதை பற்றி இந்த பதிவில் காணலாம். முதலில் ஒருவருடைய சாதியை எப்படி கண்டுபிடிக்கிறார்கள் என்பதை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். ஒருவருடைய அம்மாவும் அப்பாவும் ஒரே சாதியினராக இருக்கும்போது அவரும் அந்த சாதியை சேர்ந்தவராக இருக்கின்றார். எடுத்துக்காட்டாக அவருடைய அம்மாவும் அப்பாவும் ஏ என்கின்ற சாதியை சார்ந்தவராக இருந்தார், அவரும் ஏ என்கின்ற சாதியை சேர்ந்தவர். அதுவே அவருடைய அம்மா ஏ என்கின்ற சாதியையும் அவருடைய அப்பா பி என்கின்ற சாதியையும் சேர்ந்தவராக இருந்தார், அவரது சாதி என்னவென்று தெரியாமல் முழித்துக் கொண்டிருப்பார்கள். கேட்டால் அதை கலப்பு திருமணம் என்றும் அழைப்பார்கள். இப்படி ஒரு தலைமுறைக்கே அவர்களது சாதியானது மாறி போகின்றது. இன்னும் தெளிவாக சொல்ல போனால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒருவர் இருக்கிறார் என வைத்துக் கொள்வோம். அவர் ஏ என்கின்ற சாதியை சார்ந்தவர். அவர் பி என்கின்ற சாதியை சார்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கின்றார். அவர்களுக்கு பிறக்கும் குழந்தை எந்த சாதியினை சேர்ந்தவன்? அவர்களுக்கு பிறக்கும் குழந்தை சி என்கின்ற சாதியிலிருந்து ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டால் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தை எந்த சாதியினை சேர்ந்தவன்? அவர்களுக்கு பிறக்கின்ற குழந்தை டி என்கின்ற சாதியிலிருந்து ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டால் அவன் எந்த சாதியினை சேர்ந்தவன்? இப்படியே அவர்கள் தலைமுறை முழுவதும் சாதி பார்க்காமல் மாற்றி மாற்றி திருமணம் செய்து கொண்டு வரும்போது ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு வரும் அவரது சந்ததியினர் தங்களை எந்த சாதி என்று எப்படி சொல்வார்கள்? இதே போன்ற ஒரு நிகழ்வுதான் மூவேந்தர்கள் வரலாற்றிலும் நடந்துள்ளது. மூவேந்தர்கள் சாதி பாராமலும் குடிகள் பாராமலும் பல திருமணங்களை செய்துள்ளார்கள். அவற்றை நாம் இப்பொழுது பார்க்கலாம். முதலாவதாக கடை சங்க காலத்தில் சோழ பேரரசையாண்ட பேரரசரான கரிகால சோழனின் அப்பா இளஞ்செற்சென்னி நாகூரார் வேளிர் குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இளஞ்செற்சென்னியின் மகன் கரிகால சோழன் அழுந்தூரார் வேளிர் குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணையும் திருமணம் செய்து கொண்டார். அடுத்ததாக கடை சங்க காலத்தில் வாழ்ந்த மற்றொரு சேர மன்னன் தமிழர்களின் புகழை இமயமறை எடுத்து சென்ற சேரன் செங்குட்டுவனின் அம்மா நற்சோனை ஒரு சோழ இளவரசி ஆவாள். அடுத்ததாக கிபி ஏழாம் நூற்றாண்டில் மதுரையே சமண மதத்திற்கு மாறிக்கொண்டிருக்கும் பொழுது திருஞான சம்பந்தரின் அறிவுரை ஏற்று சைவ மதத்தை தழுவிய கூன் பாண்டியனின் மனைவி மங்கையர்க்கரசி ஒரு சோழ வேந்தனின் மகளாவாள். அந்த சோழவேந்தன் மணிமுடி cholan ஆவான். அடுத்ததாக கிபி எட்டாம் நூற்றாண்டில் மதுரையை ஆண்ட வரகுண பாண்டியனின் தாயார் சோழ மரபை சார்ந்தவள். அடுத்ததாக கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழிலிருந்து கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை சோழ நாட்டை ஆட்சி செய்து சோழ நாட்டின் எல்லையை விரிவுபடுத்திய முதலாம் பராந்தக சோழனின் பட்டத்து இளவரசி சேர நாட்டை சேர்ந்தவளாவாள். அடுத்ததாக சோழ அரசிகளில் பேரரசியான செம்பியன் மாதேவி மழவர் இனத்தை சார்ந்தவர். மழவர் இனத்தவர்கள் மலநாடு என்னும் ஒரு நாட்டினை ஆண்டு வந்தார்கள். செம்பியன் மாதேவியின் கணவர் கண்டராதித்த சோழர் ஆவார். இவர்களுடைய மகன்தான் உத்தம சோழன்.
அடுத்ததாக கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னில் சோழ நாட்டின் அரசனாக பதவியேற்றுக் கொண்ட சுந்தர சோழனின் மனைவி வானவன் மாதேவி ஒரு சேர நாட்டு இளவரசி ஆவாள். அடுத்ததாக இவர்களுக்கு பிறகு சோழ பேரரசையாண்ட பேரரசரான ராஜராஜ சோழனின் மனைவி பஞ்சவன் மாதேவி பழுவேட்டரையர் இனத்தை சார்ந்தவளாவார். அடுத்ததாக ராஜராஜ சோழனின் அக்கா குந்தவையின் கணவர் வந்தியத்தேவன், இவர் ஒரு வாணர் குலத்தை சேர்ந்தவராவார். இது மட்டுமில்லாமல் சோழர்கள் சாளுக்கியர்களுடனும் திருமண உறவு வைத்துக் கொண்டார்கள். அந்த வழியில் வந்த ஒரு சோழ மன்னன் தான் முதலாம் குலோத்துங்க cholan. இவருக்கு பிறகு தஞ்சையை ஆண்ட அனைத்து சோழ மன்னர்களும் சாளுக்கிய சோழர்கள் ஆவார்கள். அடுத்ததாக கிபி ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி நாலிலிருந்து கிபி ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழு வரை வேணாட்டை ஆட்சி செய்தவன் மூன்றாம் கேரளவர்மன். இவருடைய சமகாலத்தில் பாண்டி நாட்டினை ஆட்சி செய்தவர் மாறவர்ம ஸ்ரீ வல்லபவன் ஆவார். இந்த பாண்டிய மன்னன் மூன்றாம் கேரளவர்மனின் தம்பி மகளை திருமணம் செய்து கொண்டார். அடுத்ததாக கிபி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறில் சேர நாட்டினை ஆட்சி செய்த ரவிவர்மனின் மனைவி ஒரு பாண்டி நாட்டின் இளவரசி ஆவாள். இது மட்டுமல்லாமல் சோழர்களும் பாண்டியர்களும் போசலர்களுடனும் திருமண உறவில் இருந்தார்கள். இப்படி மூவேந்தர்களும் தங்களுக்குள் மாற்றி மாற்றி திருமணம் செய்து கொண்டார்கள். அது மட்டுமல்லாமல் பல சிற்றரசுகளும் மூவேந்தர்களுக்கு பெண் கொடுத்தும் பெண் எடுத்தும் வந்துள்ளார்கள். இப்படி மூவேந்தர்களும் தங்களுக்குள் சாதி பாராமல் மாற்றி மாற்றி திருமணம் செய்து வந்தார்கள். இப்படி இருக்க mooventharkal இந்த சாதியினர் தான் என நம்மால் அடித்தும் கூற முடியாது. காரணம், mooventharkal பல சாதியினருடனும் திருமண உறவு வைத்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் ராஜராஜ cholan இந்த சாதியினர் தான் என நம்மால் அடித்தும் கூற முடியாது. காரணம், ராஜராஜ சோழனின் அம்மா ஒரு சேர நாட்டை சேர்ந்த ஒரு சாதியினர் ஆவார். அது மட்டுமல்லாமல் முதலாம் பராந்தக சோழனின் மனைவியும் ஒரு சேர நாட்டை சேர்ந்தவளாவாள். இது மட்டுமல்லாமல் ராஜராஜ சோழனே பழுவேட்டரையர் குடும்பத்திலிருந்து தான் ஒரு பெண்ணையும் எடுத்துள்ளார். வரலாறு இப்படி இருக்க மூவேந்தர்களையும் ராஜராஜ சோழனையும் தங்கள் சாதியினர் தான் என யாராலும் சொந்தம் கொண்டாட முடியாது. பொதுவாக அவர்கள் அனைவரும் தமிழர்களே. நன்றி.